ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதிமூன்று. இயேசு தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு யோர்தான் ஆற்றை விட்டு திரும்பினார். பின்னர் அவர் அதே ஆவியால் பாலை நிலத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அவர் நாற்பது நாள் அலகையினால் சோதிக்கப்பட்டார். அந்நாட்களில் அவர் ஒன்றும் சாப்பிடவில்லை. அதன் பின் அவர் பசியுற்றார். அப்போது அலகை அவரிடம், நீர் இறைமகன் என்றால் இந்த கல் அப்பமாகும்படி கட்டளையிடும் என்றது. அதனிடம் இயேசு மறுமொழியாக, மனிதர் அப்பத்தினால் மட்டும் வாழ்வதில்லை என மறைநூலில் எழுதியுள்ளதே என்றார். பின்பு அலகை அவரை அழைத்துச் சென்று உலகத்தின் அரசுகள் அனைத்தையும் ஒரு நொடிப்பொழுதில் அவருக்கு காட்டி அவரிடம், இவற்றின் மேல் முழு அதிகாரத்தையும் இவற்றையின் மேன்மையும் உமக்கு கொடுப்பேன். இவை யாவும் என்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. நான் விரும்பியவருக்கு இவற்றை கொடுப்பேன். நீர் என்னை வணங்கினால் அனைத்தும் உம்முடையவையாகும் என்றது. இயேசு அதனிடம் மறுமொழியாக, உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய்வாயாக என்று மறைநூலில் எழுதியுள்ளது என்றார். பின்னர் அது அவரை எருசலேமுக்கு அழைத்து சென்று கோவிலின் உயர்ந்த பகுதியில் அவரை நிறுத்தி, நீர் இறைமகன் என்றால் இங்கிருந்து கீழே குதியும், உம்மை பாதுகாக்கும்படி கடவுள் தம் தூதருக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார் என்றும், உமது கால் கல்லில் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளால் உம்மை தாங்கிக் கொள்வார்கள் என்றும் மறைநூலில் எழுதியுள்ளது என்றது. இயேசு அதனிடம் மறுமொழியாக, உன் கடவுளாகிய ஆண்டவரை சோதிக்க வேண்டாம் என்றும் எழுதியுள்ளதே என்றார். அலகை சோதனைகள் அனைத்தையும் முடித்த பின்பு ஏற்ற காலம் வரும் வரை அவரை விட்டு அகன்றது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உம்மை புகழ்கின்றோம்.
கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் அன்பு பிள்ளைகளே, தவ காலத்தின் முதல் வாரத்திலே ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். இந்த முதல் வாரத்திலே தவ காலத்தில் நமக்கு கொடுக்கப்படக்கூடிய வாசகம், ஆண்டவர் அலகினால் சோதிக்கப்படுகின்றார். ஆனால் அவர் சோதனைகளை வென்று அவர் ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு பாதையை நமக்கு காட்டுகின்றார். அருமையானவர்களை பாருங்கள். எனவே இந்த தவக்காலம் என்று சொன்ன உடனே கண்டிப்பாக முதலில் நமக்கு எதிரியாக வந்து நிற்பது சோதனைகள் தான். இதுவரை வேலை வேலை என்று சொல்லி சில நேரங்களில் வேலை காரணமாக நம்ம ரொம்ப பிஸியாக இருப்போம். காலைல சாப்பிட்ருக்க மாட்டோம், பாட்டுக்கு நம்மளுக்கு வேலை ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் தவ காலத்தில் தவ காலத்தில் நம்ம ஆ ஒரு சந்திக்காக சாப்பிடாம இருக்கணும்னு நினைப்போம். அப்போந்தான் ரொம்ப வயிறு என்ன செய்யும், பசி எடுக்கும், பசி எடுக்கும். அது நிறைய பேர் எக்க தெரியும், அப்படிதானே? அப்படி யாரும் முயற்சி எடுத்திருந்தால் கண்டிப்பாக தெரியும். முயற்சி எடுக்காதவங்களுக்கு அது தெரியாது இல்லையா? எனவே நிச்சயமாக அது இருக்கும். அந்த தவ காலத்தில் பசி அதிகமாய் தெரியும். மற்ற நாள் ஏதாவது வேலை பளுவில் பன்னெண்டு மணி வரை சாப்பிடாம இருந்திருப்போம், ஒன்றுமே தெரியாது. ஏன்னா நம்ம வேலை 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 என்று ஓடி இருப்போம். ஆனால் என் அன்பு பிள்ளைகளை, தவக்காலம் என்று சொல்லுகின்ற பொழுது உண்மையிலேயே ஒரு சில நேரங்களில் அது சோதனைகள் வருவது இயற்கை தான். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த சோதனைகள் வருவது இயற்கை, அதை என்ன செய்ய வேண்டும், சாதிக்க வேண்டும் என்று ஆண்டவர் அன்போடு அழைக்கின்றார். மார்ட்டின் என்கின்ற ஒரு துறவி இருந்தார். அவருக்கு அதிகமான சோதனைகள் வந்தது. ஆனால் எவ்வளவு அதிகமான சோதனைகள் சாத்தான் கொடுத்தாலும் அவற்றை மிக எளிதாகவே வென்று எடுத்துக்கொண்டே இருந்தார். இதை கண்ட மற்ற துறவிகள் அவரிடம் கேட்டார்கள், எப்படி இவ்வளவு சோதனைகளை மிக எளிதாக நீங்கள் வென்று விடுகிறீர்களே என்று கேட்டபோது அவர் சொன்ன வார்த்தை, என் இதயத்தில் நான் என் ஆண்டவருக்கு விட்டுவிட்டேன், என் இதயத்தை என் ஆண்டவருக்கு விட்டுவிட்டேன், அவர் மட்டுமே அந்த இதயத்தில் வாழ்கின்றார், அவருக்காக என் இதயத்தை முழுவதுமாக கொடுத்து விட்டேன் என்று சொன்னார். சொல்லிவிட்டு சொல்கிறார், சாத்தான் என்னை சோதிக்க வருவான். சோதிக்க வருகின்ற பொழுது என் இதய கதவை தட்டுவான். இதய கதவை தட்டுகின்ற பொழுது அங்கே உள்ளிருப்பவர் வந்து திறப்பார். இயேசு தானே உள்ளே இருக்கிறார், எனவே இயேசு திறப்பார். திறந்து விட்டு உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்பார். மாட்டின் நான் நான் மாட்டினை பார்க்க வேண்டும் என்று சாத்தான் சொல்லுவான். அப்பொழுது ஆண்டவர் இயேசு சொல்லுவார், மாட்டின் என்பவன் இங்கே இருந்தான், ஆனால் இப்பொழுது அவன் இங்கே இல்லை. அவரை எனக்கு இந்த இடத்தை தந்துவிட்டு அவன் வெளியே போய்விட்டான். இந்த இதயத்தை எனக்கு தந்துவிட்டு அவன் வெளியே போய்விட்டான். இப்பொழுது நான் மட்டும்தான் இங்கே இருக்கிறேன் இந்த இதயத்தில் என்று சொல்லுகின்ற பொழுது, நீர்தான் இருக்கிறீரா என்று சொல்லி அலறி அடித்துவிட்டு சாத்தான் ஒவ்வொரு முறையும் ஓடிவிடுவான் என்று அருமையாக அந்த மாட்டின் என்கின்ற துறவி சொல்லுகின்றார். எனவே என் அன்பு பிள்ளைகளே, இதயத்தை நீ ஆண்டவருக்கு கொடுத்து விட்டாய் என்றால் சோதனைக்கு பயப்பட வேண்டிய அச்சமில்லை. ஏனென்றால் அங்கே உள்ளிருப்பவர் இறைவன். இறைவனை கண்ட அலகை அலறி கொண்டு ஓடுவான். அதே போல இதயத்தை ஆண்டவருக்கு கொடுக்கின்ற பொழுது உன்னை நீ இழக்க வேண்டும். உன்னை நீ ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து உன் இதயத்தை ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டும் என்று அருமையாக சொல்லப்படுகிறது. அருமையானவர்களை, சோதனை நிச்சயமாக எல்லாருக்கும் வரும். சோதனை இல்லாதவர் மனிதரே இல்லை. சோதனை இல்லாதவர் மனிதரே. சோதனை எனக்கு இல்லை என்று சொல்றவன் மனிதரே இல்லை. சோதனை, இந்த சோதனையை வெல்லாதவரும் மனிதரும் இல்லை என்று சொல்லுகிறார். சோதனை வெல்லாதவனும் மனிதரும் இல்லை. என்னவென்றால் சோதனை வெல்வதற்காக கடவுள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். சோதனை வெல்ல வேண்டும் என்பதற்காக இயேசு தன்னுடைய இரத்தத்தை சிந்தியிருக்கிறார். எனவே இதை பார்த்த பிறகு ஒரு மனிதன் சோதனையை வெல்லவில்லை என்றால் அவனும் மனிதரும் மனிதரே இல்லை என்று சொல்லி அருமையாக சொல்லப்படுகிறது. மூன்று விதமான சோதனைகளை ஆண்டவர் சந்திக்கின்றார் இல்லையா? மூன்று. ஒன்று பசி என்னும் சோதனை. ஒன்று பசி என்னும் சோதனை. இரண்டாவது என்ன சோதனை? என்ன சோதனை?
ஆ ஆசை, குறுக்கு வழியில் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வது. ஆசை எல்லாரும் படலாம், ஒரு சின்ன ஆசை இருக்கு, ஆண்டவரே எனக்கு இந்த ஆசை இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் குறுக்கு வழியிலே ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுவது. மூன்றாவது என்ன? ஆண்டவரை நமக்கு ஏற்றபடி வளைப்பது, கடவுளை நமக்கு ஏற்றபடி வளைத்துக் கொள்வது என்ற மூன்று விதமான சோதனை. முதல் சோதனை பசி என்று சொல்லுகிறது. இந்த கற்களை அப்பமாக மாற்று. நம்ம பசியோடு இருக்கிற நாற்பது நாள். அப்போ இந்த பசிக்கின்ற நேரத்தில் பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்று சொல்லுவார்கள். எனவே இந்த பசி வேளையில இந்த ஆண்டவருடைய மகனாகிய குமாரனாகிய இயேசுவை சோதித்து விட்டோம் என்றால் ஜெயித்து விடலாம் என்று நினைத்தார். ஆனால் அருமையானவர்களே, அந்த மனு உடல் போது பாவத்தை தவிர மற்ற அனைத்திலும் ஆண்டவர் இயேசு நம்மை போல இருந்தார். அப்ப பசியில எப்படி இருந்திருப்பாரு? உங்களை போல என்ன போல எப்படி பசி இருந்தா அதே பசியில இருந்திருப்பாரு. பசினோன்னு அந்த சாப்பாடு அவ்வளோ ஆசையா இருந்திருக்கும். சரி, கொஞ்சோல நம்ம அப்பம்மா மாத்தி சாப்பிட்டுடலாமே என்ன இருக்கலாம். இல்லை, மனிதன் வெறும் அப்பத்தினால் மட்டுமல்ல, கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் உயிர் வாழ்கிறான் என்று சொல்லி கடவுளின் வார்த்தை எவ்வளவு வலுமிக்கது என்று என்பதை என்ன செய்கின்றார், சொல்லுகின்றார். எனவே கடவுளுடைய வார்த்தையால் ஒருவன் உயிர் வாழ முடியும் என்பதை ஆணித்தரமாக சொல்லுகின்றார். வெறுமனே உணவினால் உயிர் வாழ மட்டும் முடியும் என்று நினைப்பது தவறு என்பதை சொல்லுகிறார். ஏன்னா அன்பு பிள்ளைகளை நீங்கள் பாருங்கள், ஐயோ இந்த தவக்காலத்தில் சாப்பிடாம இருக்கிறது, ஐயோ ஐயோ ஐயோ, சாப்பிடாம இருக்க வேண்டாம் மக்களே. மூணு வேளையும் நீங்கள் சாப்பிடுங்க மக்களே. ஆனால் கறியும் மீனும் முட்டையும் தானே தவிர்க்க சொல்லுகிறது. அதை கூட நாம் தவிர்க்க முடியாமல் எத்தனை எத்தனை குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் சாப்பிடாம இருக்க சொல்லலை, ஆனால் நீங்கள் சாப்பிடுங்க, ஒரு காய்கறி உணவுகளை வயிறார சாப்பிடுங்க. கறி மீன் முட்டை அதை கூட தவிர்க்க முடியாமல் இன்னைக்கு எத்தனை கத்தோலிக்க பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எத்தனை திருமுழுக்கு பெற்ற பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், யோசித்து பாருங்கள். எனவே சாத்தான் சோதிப்பான். தவக்காலத்திலே அந்த சோதனைகளை என்ன செய்கின்றோம், வென்றெடுக்க வேண்டும். அந்த உணவை ஒரு கட்டுப்பாடு வேண்டும், நம்முடைய நாக்கில் ஒரு கட்டுப்பாடு வேண்டும். அது கடவுளுக்கு பிரியமாக அதை நாம் என்ன செய்யணும், கொடுக்க வேண்டும். ஒன்று. இரண்டாவது சோதனை என்ன? ஆ பாருங்கள், இந்த உலக அனைத்தையும் காட்டுகின்றார். காட்டுக்கிட்டு சொல்றான், இவ்வளோ வேணுமா, வேணும்னா என்ன செய்யலாம், ஒன்னே ஒன்று மட்டும் செஞ்சா போதும், நீ என்ன வணங்கினா போதும், அவ்வளோ உனக்கு கிடைச்சிரும் அப்படின்னு. எனவே என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் குறுக்கு வழியில் நீ இதை செய்தா போதும் உனக்கு எல்லாம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லுவான். என் அன்பு பிள்ளைகளே, நம்முடைய ச தோ தொழிலில் சோதனையா, தொழிலில் வேதனையா, குடும்பத்தில் ஒரு சிக்கலா, உடனே அருமையாட்டு சாத்தான் சொல்லுவான் இல்லையா, நம்முடைய பக்கத்து வீட்டுக்காரங்க வழியாக என்ன சொல்லுவான், இந்த பாரு அந்த ஒரு இடத்துல ஒரு ஆள் இருக்காரு, அவரை போய் பார்த்துட்டு என்னாக்க உடனே உன் வீட்டில் உள்ள எல்லா துன்பமும் போயிடும். நான் போனேன், என் வீட்டில் அதுக்கப்புறம் பிரச்சனையே இல்லை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நான் போனேன், அதுக்கப்புறம் எனக்கு வீட்டில் பிரச்சனையே இல்லை. அப்போது நம்மளுக்கு என்ன இருக்கும்? தோ துன்பம். அப்போ அங்கே போயிட்டா உடனே இருக்கும். ஆண்டவர்கிட்ட நம்ம நிறைய ஜெபிப்போம். அது நாள் கணக்காக ஜெபிப்போம், மாத கணக்காக ஜெபிப்போம். கஷ்டம் கஷ்டமாக இருக்கும். ஐயோ இதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு, ரொம்ப நாள் என்ன ஜெபிக்கணுமோ, ஏன்னா இது ரொம்ப நாள் கஷ்டப்படணுமோ அப்படிங்கும்போது குறுக்கு வழியில் என்னது, அங்கிட்டு போனால் நமக்கு நன்மை கிடச்சிருமோ, எங்கிட்டு போனால் நன்மை கிடச்சிருமோ, ஒரு கோழியை விட்டுதான் நன்மை கிடச்சிருமோ, இல்லை நம்ம இப்படி இதை செய்தான்னு சொல்லி ஏதாவது ஒரு குறுக்கு வழியை சாத்தான் கொடுப்பான். தயவு செய்து என் அன்பு பிள்ளைகளை, குறுக்கு வழியில் உங்களுக்கான ஆசீர்வாதத்தை தேடாதீர்கள். ஒரு பொய்யினால் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தேடாதீர்கள். ஒரு பொய் சொல்லிட்டா உங்களுக்கு காசு வரும் அப்படின்னா, இல்லை ஏதாவது ஒரு பொய் சொல்லிட்டு ஒரு காரியம் நடக்கணும் வேண்டாம். எனவே குறுக்கு வழியில் நீங்கள் உங்களுக்கான ஆசீர்வாதத்தை ஒருபோதும் தேடாதீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எனவே கடவுளுக்கு மட்டும் நீ பணிந்திருக்க வேண்டும், அவரை மட்டும் வணங்க வேண்டும், அவருக்கு மட்டுமே உண்மையா இருக்க வேண்டும். நீ சாத்தானுக்கு நீ பிள்ளையாக குறுக்கு வழியில் சென்று விடாதே. உன்னை படைத்த கடவுளை மட்டும் வணங்கியிரு, அவருடைய பாதத்திலே காத்திரு, பொறுமையோடு காத்திரு. குறுக்கு வழி வேண்டாம், பொறுமைக்கு ஆண்டவர் பரிசை தருவார் என்று அருமையாக ஆண்டவர் சொல்லுகின்றார். மூன்றாவது சோதனை என்ன மக்களே? நமக்கு ஏற்ற வகையிலே கடவுளை வளைத்துக் கொள்வது, நமக்கு ஏற்ற வகையிலே இறை வார்த்தைகளை எடுத்துக்கொள்வது. பாருங்கள், மேலிருந்து கீழே குதிக்க சொல்கிறார். ஆ ஆண்டவருடைய தூதர் கல்லின் மேல் கால் மோதாதபடி பார்த்துக்கொள். வசனம் இருக்குது, ஆனால் அது நமக்கு தேவையானது. நான் இஷ்டத்துக்கு என் பாட்டுக்கு குதிப்பேன், நடந்து போகலாம், ஆனால் நான் குதிப்பேன். அப்போ நமக்கு தேவைக்கு ஏற்றவாறு கடவுளை நாம் பயன்படுத்திக் கொள்வது. அருமையான ஒரு புனிதர்களை பாருங்கள். புனிதர்கள், ஒவ்வொரு புனிதர்களும் எத்தனையோ அற்புதத்தை செய்தாங்க, எத்தனையோ புதுமைகளை செய்தாங்க. செய்தாங்களா இல்லையா? ஆ ஆமாம். ஆனால் அவங்க வந்து தனக்காக புதுமை செய்தாங்களா? இல்லை. அவங்க தன் வாழ்க்கையில துன்பப்பட்டாங்க, துயரப்பட்டாங்க, வேதனைப்பட்டாங்க, வருத்தப்பட்டாங்க. ஆ ஆனால் புதுமையெல்லாம் மற்றவங்களுக்கு, தனக்காக என்று எதுவும் செய்ய மாட்டாங்க. எனவே அன்பு பிள்ளைகளே, உண்மையிலே நம்முடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம். நம்ம உண்மையிலே சில நேரங்களில் நம்ம கடவுளை நமக்காக என்ன செய்கிறோம், வளைத்து விடுகிறோம், வளைத்து விடுகிறோம். அப்படி அல்ல அருமையான என் அன்பு பிள்ளைகளை, நாம் கடவுளுக்காக ஒருத்தலாக என்ன செய்யணும், இருக்க வேண்டும். எனவே என் அன்பு பிள்ளைகளை, கடவுளை நமக்காக, நம்முடைய சுயநலத்துக்காக நாம் பயன்படுத்தக்கூடாது. மாறாக என்ன செய்யணும், கடவுள் கடவுள் நம்முடைய இருதயத்தை நம்மை கடவுளுக்காக நாம் என்ன செய்யணும், அர்ப்பணிக்க வேண்டும். உன் கடவுளாகிய ஆண்டவரை சோதிக்க வேண்டாம் என்று அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட சோதனைகள் நம்முடைய வாழ்க்கையில் வரும். இன்னும் ஏராளமான சோதனைகள் நம்முடைய வாழ்க்கையில் உண்டு. என்னென்ன சோதனைகள் என்பது உங்கள் வாழ்க்கையில் உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சின்ன சின்ன சோதனை இருக்கும். எனவே இந்த சோதனைகள் எல்லாம் நாம் என்ன செய்யணும், ஜெயிக்க வேண்டும். அப்போ இந்த சோதனைகளை ஜெயிக்கிறதுக்கு தான் இந்த நோன்பு ஒரு உதவியாக இருக்கும் என்று திருச்சபை சொல்லுகிறது. ஏன்னா நம்ம கண்ணு முன்னாடி பிரியாணியை வச்சுட்டு சாப்பிடக்கூடாதுன்னாக்க யாருக்காவது முடியுமா? அப்போ ப பசி வந்தால் பத்தும் பரம், உணவென்றால் ஒரு எல்லாருக்கும் மயங்கக்கூடியது. அதனால தான் உணவில் ஒரு கட்டுப்பாடு எடு.
அப்போ நீ உன்னுடைய பாவ சோதனைகளை எதிர்கொள்வதற்கு உன் உள்ளம் கட்டுப்பாடாக இருக்கும் என்பதற்காக, நம்மை ஒரு கட்டுப்பாடாக வாழ்வதற்காக இந்த நாற்பது நாட்களை எனது இது ஒரு ஒருத்தல் முயற்சி. உன்னை ஒடுக்கு, உன் உடலை ஒடுக்கு, உன் உணர்வுகளை ஒடுக்கு, உன்னுடைய நாவினை ஒடுக்கு, உன்னுடைய மனதை ஒடுக்கு என்பதை நாற்பது நாட்கள் பயிற்சி எடுக்கிறது. அப்போ இந்த பயிற்சி எடுக்கின்ற பொழுது அந்த வல்லமை நமக்கு கிடைக்கும். இரண்டாவது, என் அன்பு பிள்ளைகளே, இந்த சோதனைகளை வெல்வதற்கு யாருடைய துணையா வேண்டும்? நமக்கு கடவுளுடைய துணை வேண்டும். ஏன்னா நம்ம பெரிய பலசாலி கிடையாது, நம்ம பலவீனமானவங்க. எனவே கடவுளுடைய துணை வேண்டும் என்று இன்றைய முதல் வாசகமும் இரண்டாம் வாசகமும் மிக தெளிவாக சொல்லுகிறது. முதல் வாசகத்திலே பாருங்கள், அருமையாக சொல்லப்படுகிற இஸ்ராயல் மக்களுடைய ஜெபம் என்னவென்றால், காணிக்கை கடவுளிடம் செலுத்திவிட்டு அந்த சொல்லக்கூடிய ஜெபத்தை அருமையாக இன்றைய முதல் வாசகத்திலே பார்த்தோம். நிரந்தர குடியேற்ற அரமேயரான என் தந்தை எகிப்தின் நாட்டிற்கு இறங்கி சென்றார், அங்கு சில மக்களுடன் அந்நியராயிருந்தார். பாருங்க, எகிப்தில் போய் என்ன எங்களுடைய மூதாதையர் அந்நியராய் இருந்தார். ஆனால் அந்த அந்நியராக இருந்த இடத்துல இருந்து கடவுள் எங்களுக்கு பாலும் தேனும் போடக்கூடிய அந்த நாட்டை தந்து எங்களை ஆசீர்வதிச்சார். எனவே நன்றி. எனவே கடவுள்தான் எங்களுக்கு எங்களுக்கு வலு கொடுத்தார், கடவுள் எங்களை எழுப்பி விட்டார் என்று கடவுளுடைய துணையை நினைத்து நன்றி செலுத்தினார்கள். அதே போல அன்பு பிள்ளைகளே, கடவுளுடைய துணையின்றி நாம் செய்யணும். அப்போ கடவுளே எனக்கு துணையாக வாரும் என்று சொல்லி கடவுளுடைய இரக்கத்தை இறங்கணும். அடுத்த இரண்டாம் வாசகத்தில் அருமையாக சொல்லப்படுகிறது, வார்த்தை உனக்கு மிக அருகில் உள்ளது, வார்த்தை உன் வாயில் உள்ளது, உன் இதயத்தில் உள்ளது. வார்த்தை என்று சொல்லுகின்ற பொழுது, வார்த்தை என்றால் யார்? சுதனாகிய கடவுள், வார்த்தையாகிய இறைவன், சுதனாகிய கடவுள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தான் நாம் வார்த்தை என்று சொல்கிறோம். வார்த்தை உன் மிக அருகில் உள்ளது. எங்க மிக அருகில் உள்ளது? தந்தையாம் கடவுளை நாம் தேடினோம் என்றால் எங்கே இருக்கிறார்? நம்ம பக்கத்தில் தான் இருக்காரு. ஆனால் அவரை கண்களால் காண முடியவில்லை, உருவற்றவர். ஆனால் சுதனாகிய கடவுள் உருவாக இதோ நற்கருணையில் இருக்கிறார், உன் அருகில் இருக்கிறார். நீங்க பாருங்க, நம்ம வீட்டு பக்கத்தில் தான் இருக்கிறாரு, நம்ம தெரு பக்கத்தில் தான் இருக்கிறாரு, நம்ம ஊருக்குள்ளதான் இருக்கிறார், மிக அருகில் இருக்கிறார் வார்த்தையாகிய இறைவன். அடுத்தல ரெண்டாவது, உன் வாயில் இருக்கிறார் என்று சொல்கின்ற பொழுது நீங்கள் நன்மை வாங்குகிறீர்கள், உங்கள் நாவினில் வாங்கி, உங்கள் நாவில் அந்த வார்த்தையாக இறைவன் இருக்கின்றார். அடுத்தல உங்கள் உள்ளத்தில் இருக்கிறார். அவர் நாவினில் வந்து உங்கள் உள்ளத்தில் வந்து குடியிருக்கிறார், உங்கள் உள்ளத்தில் இருக்கிறார். இந்த நற்கருணை ஆண்டவருடைய துணையை நீங்கள் நாடுங்கள். அழகான ஒரு வார்த்தை சொல்லுகிற இந்த நற்கருணை ஆண்டவர் பற்றி அழகான சொல்லப்படுகிற பாருங்க, ஆண்டவரின் திருப்பெயரை அறிக்கையிட்டு மன்றாடுகிறவர் எவரும் மீட்பு பெறுவார். அப்ப இயேசுவே என்று சொல்லுகின்ற பொழுது நீங்கள் மீட்பு பெறுவீர்கள். அப்போ ஒவ்வொரு சோதனையிலும் நீங்க என்ன சொல்லணும்? இயேசுவே என்று சொல்ல வேண்டும். எப்படி சொல்லும்? இயேசுவே. நீங்க அழகா அற்புதமா பெரியவங்க சொல்லுவாங்க, அச் அப்படின்னா இயேசுவே ரட்சியும். சொல்லுங்க, அச் இயேசுவே ரட்சியும். இப்படி சின்ன வயசுல சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ இயேசுவே ரட்சியும், இயேசுவே என்னை ரட்சி, என்னை மீட்டருளும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அது நம்மளுக்கு நிச்சயம் பலம் கொடுக்கும் என் அன்பு பிள்ளைகளே. எனவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நம்முடைய இதயத்தை ஆண்டவர் கொடுப்போம். அந்த மாட்டின் துறவி போல இதயத்தை ஆண்டவருக்கு கொடுப்போம். அதே போல இந்த சோதனைகளை வெல்வதற்கு இந்த நோன்பு என்கின்ற காரியத்தை நாம் என்ன செய்வோம்? பயிற்சி கொள்வோம். அதே போல சோதனைகளை வெல்ல வேண்டும் என்றால் இறைவனின் துணை அவசியம். இயேசுவே என்னை ரட்சியும் என்று சொல்லி அடிக்கடி சொல்லுவோம். ஆமென்.